பேசிட்டு வரேன். நமது உப்புக்கோட்டை சேர்ந்த அருமை சகோதர சகோதரிகளை, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் பாரதிய ஜனதா தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில நமது அண்ணன் ஓபிஎஸ் அணி, நமது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் மற்றும் பன்னெண்டு கட்சி கூட்டணியில வேட்பாளராக போட்டியிடுகிறேன். வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே வாக்களித்து உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் மீண்டும் நமது தொகுதிக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்ய, அனைத்து திட்டங்களையும் பெற்றுத்தர உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். நம்ம செயலாளருங்க செயலாளர் எங்க இருக்காரு? ஏதோ கோரிக்கை இருக்காங்க, அது எழுதி கொடுத்துருக்கலாமா? பஸ் ஸ்டாண்டா ஏதாவது எழுதி கொடுத்தாதானப்ப நான் படிக்க முடியும். மாலை முக்கியமா எனக்கு இப்ப. ஏன் செயலாளர் பாலம் வேணும்னு கேட்டிருக்கீங்க. அப்புறம் இங்க இந்த பஸ் ஷெல்டர் ரொம்ப நாளா இருக்கு போல கட்டி பார்த்து கட்டித்தரேன். இத மாதிரி விஷயங்கள் நான் செய்து தருவேன். இன்னும் சொல்ல போனா நம்ம ஊருக்கு தேவையான கோயில் குளங்களுக்கான அது செஞ்சிருக்கோம். அது மாதிரி திருமணம் உதவி யாரோ ஏழைப்பாளையா உள்ளவங்களுக்கு, அது மாதிரி கல்லூரிக்கு, பள்ளிகளுக்கு ஃபீஸ் கேட்டா கொடுப்போம். பட் ஓட்டுக்கு போய் ஐநூறு முந்நூறு கொடுக்கறது நான் உங்களை எல்லாம் சொந்த பந்தமா நினைக்கிறேன். பிரிச்சு பார்க்கலாம், உங்களுக்கு தெரியும். நீங்களும் என்ன அப்படிதான் பாக்குறீங்க. நமக்குள்ள ஜாதி மத வித்தியாசம்லாம் இல்லை. ஒரு நாளைக்கு ஊத்துக்காக உங்களுக்கு ஐநூறு முந்நூறு ஆயிரம் கொடுக்கறது அது எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. இப்ப நம்ம ஊர்ல அந்த பையன் படிப்பு உதவிக்கு வேணும்னு வந்து கேட்டா நான் உதவி செஞ்சிருக்கேன் ஆபீஸ்ல. கரெக்டா? என்ன அலுவலகத்துல வந்து யாரு கேட்டாலும் மறுக்காமல் நம்மால் முடிந்ததை செஞ்சிருக்கோம். என்னங்க காளி முட்டைக்காளின்னு பேர் வச்சிருக்க அவருக்கு. அதனால செயலாளர் நம்ம ஊருக்கு என்ன வேணுமோ அதை கரெக்டா எழுதி என்கிட்ட கொடுங்க. அப்பதான் நான் ஞாபகம் வச்சு செய்ய முடியும். அதனால சரி, குக்கர் அதாங்க, திருமண மண்டபம், பஸ் ஷெல்டர், பாலம், இதெல்லாம் எனக்கு எழுதி மனுவா கொடுத்து நான் வச்சிருந்து நீங்க வெற்றி பெற செய்த பின்னர் நான் அதெல்லாம் செய்ய முடியும். சரி, நன்றி, வணக்கம்.
வருகை தந்த மக்கள் செல்வருக்கு மகத்தான வரவேற்பினை நல்கிய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி, ஜான் பாண்டியன் அவர்கள் ஏழாவது பெற்ற அம்மா முன்னேற்ற கழகத்துக்கு சொந்தமான பிரச்சார சின்னங்களை வாக்களித்து மகத்தான வெற்றிகளை தேடித்தர வேண்டும் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்க வீட்டு பிள்ளை மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள். தங்கமனா வீசிய சகல சரியான பாடம் உங்களது பொன்னான வாக்குகளை.